உலகமே இல்லாமல் அழிகிறது. உலகமே இல்லாமல் அழிகிறது. பேருந்துக்காக நான் காத்திருக்கும் வேளை உன் பார்வையால் என்னை வருடிச் சென்றாய் காற்றைப் போல். கடல் நீல அழகை ரசித்துக் கொண்டிருக்கும் போது மழைத்துளி போல் துள்ளி ஓடினாய் கண் முன்னே. அண்ணாந்து ஆகாயம் பார்த்து தலைகுனிந்த என் முன்னே உன் கண்களாய் பேசினாய், காதல் சொன்னாய். வயல்வெளி பட்டாம்பூச்சியாய் தாவித் திரிந்தோம் நம் மனதில் காதல் தீப்பற்றி எரிய. ஆனால் இன்று வருடிய காற்று என் மீது பட்டு எரிகிறது, நெஞ்சை எரிக்கிறது. கடலாழம் சென்று என் மனம் கலைகிறது, எங்கோ தொலைகிறது. அண்ணாந்து பார்த்த ஆகாயம் காலடியில் விழுகிறது, என் கண்ணீரால் அழுகிறது. வண்ணத்து பூச்சி பார்த்த வயல்வெளி குருதி குளங்களால் நிறைகிறது. என் கண் முன்னே தோட்டாக்கள் துளைத்து நீ சரிவதை பார்த்து காதல் தீயும் உடைகிறது. அடுத்த நொடி என்னை நோக்கி வரும் தோட்டாவால் நம் உலகமே இல்லாமல் அழிகிறது. உலகமே இல்லாமல் அழிகிறது.